அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி இன்னும் ஒரு சில தினங்களில் தொடங்க போகுதுங்க. நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே ஒன்பது நாட்கள் மக்கள் வந்து விரதம் இருந்து இறைவனை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒன்பது நாட்கள் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நவராத்திரி தினத்தில் பார்க்கும் பொழுது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சாதகமற்ற நிலை அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணியிடச் சூழல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே காணப்படும். உங்களுடைய பணியிடச் சூழல் சற்று பணி பணிகள் வந்து கூடுதல் பலம் மிக்கதாக இருக்கும். அதாவது வேலை பளு வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றன்றைய வேலையை அன்றன்றைக்கே செய்து முடிக்க வேண்டியது அவசியம். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு, வேலை சுமை இல்லாமல் தவிர்க்க முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு வேலையை அன்றன்றே முடித்து கொள்ளுங்க. இது வேலை பளுவை கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் அனைவருடனும் சுமூகமான உறவை கையாள வேண்டியது அவசியமாகிறது. உயர் அதிகாரிகள் மத்தியில் எந்தவித விவாதமும் செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வேலையில மட்டும் முழு கவனத்தை செலுத்தினால் போதுமானது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டில் வந்து நாட்டம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கோவில் த கோவிலுக்கு சென்று வருவது, இறைத்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது, வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று தரிசனங்கள் மேற்கொள்வது, சில நேரங்களில் வந்து இறை வழிபாட்டிற்குரிய சுற்றுலாவிற்கு செல்வது போன்ற ஆன்மீக ரீதியான சுற்றுலா மேற்கொள்வது போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வேலை ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா திடீர் பயணங்களும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. திடீர் பயணங்களின் போது பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல்கள் இருந்தாலும் செல்லக்கூடிய வேலைகள் வந்து சுமூகமாக நல்லபடியாக முடியும். வெற்றி காணக்கூடிய வகையில் அமையப்பெறும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலையும் சில பயணங்கள் அமையப்பெறலாம். வெளி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் போது பெரிய பெரிய மனிதர்களினுடைய நட்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. அதன் காரணமாக நிறைய உதவிகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. பயணங்களை வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இருப்பினும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான அதாவது அலைச்சல் இல்லை ஒரு சில விஷயங்களில் வந்து தடங்கல்கள் ஏற்படுறத வந்து கொஞ்சம் வந்து தவிர்த்து கொள்ளலாங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். தொழிலையோ வியாபாரத்திலேயோ நீடித்திருந்த மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இவை அனைத்துமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளும் உங்களுக்கு பணிந்து போகக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து சுமூகமான ஒரு நிலையை வந்து இந்த காலத்தில் நிறைய அனுபவிக்க முடிய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேம்பட்டு காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் ஆரோக்கியமான உணவுகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியமாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு பண விஷயம், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பண விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் வந்து சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். பண விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. பெரிய பெரிய அளவில் வந்து பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதை வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் வந்து சோர்வாக காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து புதியதாக ஏதேனும் யுத்திகளை கையாளணும், இல்லை விருத்தி பண்ணணும், உங்கள் சொந்த இடத்திற்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிறிது கால தாமதத்திற்கு பிறகு சிறிது காலம் கழித்து இந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்லது நடக்கும். இல்லைன்னா தேவையில்லாத நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இது நாள் வரைக்கும் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து உத்தியோகம், அதாவது பெண்கள் வந்து உத்தியோகம் ரீதியாக செயல்படுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து உத்தியோகமும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் வந்து நிர்ணயிக்க சமநிலைப்படுத்துவதில் சிறிது பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பெண்கள் வந்து உங்களுடைய பணியிடத்தையும் குடும்பத்தையும் நிர்வகிக்க வேண்டியது அவசியமாகிறது. பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு, வேலை சுமை சற்று வந்து அதிகரித்து காணப்பட வந்து வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மேலதிகாரிகள் இடத்துல, உயர் பதவியில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளுங்க. பொது இடங்கள்ல பேசுறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து விடக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கவனமாக செய்ய வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. முக்கியமாக அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்தில் வந்து அலட்சிய போக்குடன் நடந்து கொள்ளாமல் இருப்பது உத்தமமான விஷயம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் வந்து அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி அரசு பணியாளர்கள், மருத்துவர்கள், உயர் அதிகாரிகள், இன்ஜினியர்ஸ் இது இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த காலகட்டம் சுபிக்ஷமாக அமைய வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இந்த காலம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கடுமையான உழைப்பை வந்து போட வேண்டியதாக இருக்கும். அதிக அளவில் நீங்கள் உழைப்பை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆசிரியர்களினுடைய ஒத்துழைப்பும் பெற்றோர்களினுடைய ஒத்துழைப்பும் வந்து தக்க சமயத்தில் கிடைச்சாலும் நீங்கள் உங்களுடைய படிப்பில் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது, உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி காண முடியும். அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள்லையும் வெற்றி காணணும் அப்படின்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே சரிங்க கொஞ்சம் வந்து உஷாராக செயல்படுங்க. திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் வந்து அதிக அளவில் வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து செலவினங்கள் வந்து சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதனால செலவினங்களை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் போட்டு கொஞ்சம் திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் வந்து கட்டுப்பாடோடு இருங்க. ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு, வீண் விரய செலவுகள் அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரியான செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை வந்து சுப செலவுகளாக செய்வது அப்படிங்கிறது உத்தமமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றுவதற்குரிய வாய்ப்பும் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணாலும் எளிதில் சமாளிக்கக்கூடிய திறமையும் வல்லமையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணீங்க, கையாண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. எல்லா விஷயத்துலேயுமே சிந்தித்து செயல்படுங்க, திட்டமிட்டு பணியாற்றுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம்.